அட்ரஸ் எழுதவே அரை நாள் பற்ற மாட்டேங்குது. என்னடா இந்த வேலை இப்படி போயிட்டுருக்கே அப்படின்னு இருக்குது. ஆர்டர் எடுத்தோடனே டக்கு டக்கு டக்குன்னு முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறது, நம்ம வீட்டிலேருந்து வேலை பார்க்குறதா இருந்தால் டக்கு டக்குன்னு முடிக்கலாம். ஆனால் பழம் பறிச்சுட்டு வந்து முள்ளை கட் பண்ணி இன்றைக்கி கொரியரை போட்டுடலாம் அப்படின்னு நினைக்கும் போது மழை சட சட சடன்னு அடித்து ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு மட்டும்தான் கொரியர் போட்டு விட்டேன். அப்புறம் பிளான்ட்டு சீட்ஸ் எல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆர்டர் எடுத்தது. ஸோ போடாமல் இருந்தால் கண்டிப்பாக அவங்க இவ்வளோ நாள் ஆனால் காண்டாக தான் செய்வாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து பேக் பண்ணி இன்றைக்கி அனுப்பியாச்சு. இன்னும் ஒரே ஒன்று மட்டும்தான் அதில் வந்து பெண்டிங் இருக்குது. செடி சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து நம்ம கொரியர் போட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும். அதுக்கப்புறம் சப்பாத்தி கள்ளிப்பழம் வந்து கொரியர் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தான் வந்து அப்படியே வச்சுட்டேன். இனி நாளைக்கு தான் வந்து கொரியர் போடணும். நிறைய வந்து இந்த டைம் வந்து பழங்கள் தான் அதிகமாக கிடச்சிருக்கு. நிறைய பேர் பழங்கள் தான் கேட்பீங்க. இந்த டைம் வந்து நல்லா செவப்பாக இருக்க பழங்கள் வந்து நிறைய கிடச்சிருக்கு. ஆனால் கொரியரில் அனுப்பும்போது தான் கொஞ்சம் திக்கு திக்குன்னு இருக்குது. ஏன்னா சில இடங்கள்ல நம்ம எப்படி அனுப்புகிறோமோ அதே மாதிரி டெலிவரி ஆகும். சில இடங்கள்ல வந்து தூக்கி தூக்கி போட்டு விளையாடுவாங்க போல இருக்குது. சில இடங்கள்ல வந்து ரெண்டு மூணு பழங்கள் வந்து டேமேஜ் ஆயிரும். அதனால் பார்த்து பார்த்து அனுப்ப வேண்டியதாக இருக்குது. எனக்கு பழங்கள் அதை இந்த மாதிரி பழுத்த பழங்கள் வந்தாவே கொஞ்சம் பயமாயிரும். பார்க்கலாம் இந்த டைம் எப்படின்னு சொல்லிட்டு.